அப்போ நாம் இன்னைக்கு பண்ணக்கூடிய அந்த vegetable sevai சொல்லலாம், vegetable idiyappam சொல்லலாம், vegetable rice noodles சொல்லலாம். ஓகே, அப்போ அது பண்ணுறதுக்காக நான் ஒரு கப்பு ரைஸ் ஃப்ளோர் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த ரைஸ் ஃப்ளோர் வந்து கடையிலையும் வாங்க கிடைக்கும். நம்ம வந்து ஆப்பத்துக்கெல்லாம் வாங்குவோமே, இடியாப்பம் ஆப்பத்துக்கெல்லாம் வாங்குவோமே, அந்த மாதிரி ரைஸ் ஃப்ளோர் தான் இது. அது ஒரு கப் எடுத்திருக்கிறேன். ஓகே, இதுக்கு வேண்டி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நான் எடுத்திருக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கேரட் கட் பண்ணது, அதே மாதிரி பீன்ஸ் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் கூட போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லியில் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இந்த வெஜிடபிள்ஸ் வந்து உங்களுக்கு கேப்சிகம் போடலாம், ஓனியன் வேணும், அதாவது வெங்காயம் வேணும் உங்களுக்கு கட் பண்ணி இது கூட வதக்கலாம், கேப்சிகம் போடலாம். பின்ன க்ரீன் பீஸ் இருக்கே, ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் கிடைக்குமே, அது வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ஃப்ரோசன் க்ரீன் பீஸ்லாம் இங்கே இவாளுக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால நான் இந்த இவ்வளோ வெஜிடபிள்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். ஓகே, அப்போ நமக்கு பண்ண தொடங்கலாம். இடியாப்பம் பண்ணுறதுக்காக நான் ஒரு பேனில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்து இந்த மாவை ரெடி பண்ணலாம். இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். தேவைக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. சூடு தண்ணி கொஞ்சமாக விட்டு நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணலாம். ஒரு கப்பு ரைஸ் ஃப்ளோர் நம்ம எடுத்தோம்னா ஒரு கப்பு, ஒரு 1.25 கப்பு தண்ணி தான் தேவைப்படும். ஆனால் ஒவ்வொரு ரைஸ் ஃப்ளோர் வந்து ஒவ்வொரு இதில் இருக்கும், அதுக்கு கொஞ்சம் தண்ணி வித்தியாசமாக தேவைப்படும். ஓகே, நம்ம வந்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை அரை கப்பாக தான் விட்டேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போதும். ஒரு டீஸ்பூன் போதும். நம்ம ஒரு கப்பு மாவு தானே எடுத்துருக்குறோம், அதனால் எல்லாம் கம்மியாக சேர்த்தா போதும். நீ கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்குறேன். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிடணும். கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்குறேன்.
பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த சேவை, அதாவது இடியப்பம் வந்து புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு இந்த சேவை நாழியில் போட்டு, அதாவது அந்த இடியப்பம் மேக்கரில் போட்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த கொதிக்க தண்ணி விட்டதுனால கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். சின்ன சூடு இருக்குது, கை வச்சு பிசைஞ்சிட்றேன். பார்த்திங்களா, நம்ம மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. தண்ணி நம்ம கரெக்டாக சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு மூடி வைக்கணும். ஏன்னா நம்ம மீதி வேலை பண்ணிட்டு வரும்போது இந்த மாவு காஞ்சிடும். அதனால் எப்போவுமே மூடி போட்டு மூடி வச்சு தான் இதை எப்போவுமே வச்சுருக்கணும். ஓகே, இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு இடியாப்பம் பண்ணக்கூடிய சின்ன ஹோலில் பிளேட்டு தான் எடுத்துருக்கிறேன் நான். இதை போட்டு எடுத்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடலாம். மூடி தான் வச்சுருந்தேன் இந்த மாவு, ஏன்னா ரொம்ப காஞ்சிடும், நம்மளுக்கு வந்து அது புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஓகே, இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு அதை கவர் பண்ணிடலாம். எடுத்துட்டு மாவை எடுத்துட்டு மீதி உள்ளதை மூடி வச்சிடணும். ஓகே, இனி வந்து ஒரு இட்லி பிளேட் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணணும். ஆயில் க்ரீஸ் பண்ணால் நம்மளுக்கு சீக்கிரமாக கை வச்சும் பண்ணலாம், ப்ரஷ் வச்சும் பண்ணலாம். சீக்கிரமாக நமக்கு எடுக்கிறதுக்கு முடியும் இல்லை இது. ஓகே, எடுத்து தட்டிலையும் இதே மாதிரி ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு தட்டுலையும் நான் இப்படி ஆயில் போட்டு வச்சுருக்கிறேன். ஓகே, நம்ம வந்து இந்த இடியப்பத்தை புழிஞ்சு விட்டுடலாம். பார்த்தீங்களா, நம்ம மாவு வந்து கரெக்டாக பண்ணியிருந்தோம், அதனால் ஃப்ரீயாக விழுது, ஒரு கஷ்டமும் இல்லை இப்படி பண்ணுறதுக்கு.
இந்த மாதிரி மீதி உள்ளதையும் நான் பண்ணிடுறேன். ஓகே, பண்ணி வந்து ஸ்டீமரில் வேணால் நம்மளுக்கு வச்சு இதுலேயும் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு பெருசாக பண்ணலாம். ஓகே, கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்டீமர் இருந்தால் அதுலேயும் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி தட்டில் மட்டும் வச்சாலும் போதும். இப்போ மீதி இருந்த மாவை நான் இதில் போட்டுட்டேன். இவ்வளோதான். 2 வாட்டி இதில் போடுறதுக்கு தான் கரெக்டாக இருந்தது. நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்த போது. ஓகே, இந்த மாதிரி ஒரு இட்லி பண்ணக்கூடிய பாத்திரத்தில் பாருங்கள் தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஃப்ளேம் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் வேக வச்சா போதும். ஸ்டீமரையும் வச்சிடலாம், வேகட்டும். மூடி போட்டுடலாம், வேகட்டும். ஓகே, இப்போ வெஜிடபிள்லாம் ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு அந்த காய்கறி வதங்கினா போதும், அதுக்கு தக்கபடி ஆயில் போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு. கடுகு வெடிக்கட்டும். இதில் வந்து கொஞ்சமாக 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். கிளறி விட்டுக்கோங்க. நம்ம வந்து அந்த இடியாப்பத்துக்கு பண்ணும்போது சால்ட்டு சேர்த்துருக்குறோம், அதனால இதில் சால்ட்டு சேர்க்காட்டா வந்து பிரச்சனை இல்லை. ஆனாலும் இந்த வெஜிடபிள்ஸுக்காக ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு தான் சேர்க்குறேன். பாருங்கள், 2 பிஞ்சு சேர்த்துக்கலாம். வதங்கட்டும்.
லோ ஃப்ளேமில் மூடி வச்சு வேக வச்சிடலாம். இந்த வெஜிடபிள்ஸில் உள்ள தண்ணியே போதும் அது வேகிறதுக்கு. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இது கூட வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த தேங்காய் சேர்த்தா போதும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம கொஞ்சம் வந்து இந்த தேங்காவை சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும், அதனால தான். போதும். இனி நாம் இந்த இடியாப்பம் எல்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ நாம் இதை வச்சு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த பிளேட்டில் போட்டுடலாம். ஸ்பூன் வச்சு எடுத்து போடலாம். இப்படி தட்டினா விழாது, சூடாக இருக்குது. பார்த்தீங்களா, நம்ம இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக கிடச்சிருக்கு. இங்கே சாதாரணமாக வீட்டில் இடியாப்பம் பண்ணால் கூட இந்த மெஷர்மெண்ட் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வச்சுட்டு விட்டு பண்ணால் போதும், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எல்லாத்தையுமே இந்த பிளேட்டில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த ஸ்டீமரில் வச்சதும் நல்லா வந்திருக்கு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நம்ம இதெல்லாம் இப்போ பொடி பண்ணி தான் சேர்க்க போகிறோம். அதனால தான் இது எல்லாத்தையும் ஒன்றா போடுறேன். தேவையான அளவு மட்டும் நம்ம அந்த வெஜிடபிள்ஸில் சேர்த்துட்டு மீதியெல்லாம் நம்ம வச்சுருந்து அப்புறமா சாப்பிட்லாம். இல்லை அவ்வளோ நீங்கள் போடணாலும் போடலாம். இந்த வெஜிடபிள்ஸுக்கு தக்கபடி சேர்த்தா அவ்வளோ நல்லது. ஓகே, கொஞ்சம் ஆகட்டும். இப்போ நாம் இந்த வெஜிடபிள் கூட போட்டு கிளறிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஓகே, இப்படி பிரித்து போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம கொஞ்சமாக கடலையும் வறுத்து இதில் போட்டுடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுத்த கடலை தான், ஆனாலும் கொஞ்சம் சூடு பண்ணி போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, பாருங்கள், இந்த கடலையை வறுத்து நான் எடுத்துகிட்டேன். இந்த சேர்த்த ஆயில் அப்படியே தான் இருக்குது. நான்ஸ்டிக் பேன் ஆனதுனால ஆயிலே ஆகலை. இப்போ இந்த வெஜிடபிள் சேவையில் நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். வறுத்து வச்சுக்கக்கூடிய கடலையும் இதில் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நிறைய வேணால் போட்டுக்கலாம். ஓகே, பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், நம்ம வெஜிடபிள் சேவைன்னு சொல்லலாம், வெஜிடபிள் இடியாப்பம்னு சொல்லலாம். ஓகே, அது வந்து சூப்பராக இருக்குது. நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம ஆயிலெலாம் நிறைய சேர்க்கலை, கொஞ்சமாக ஆயில் தான் சேர்த்துருக்குறோம். நல்ல ஹெல்த்தியானது தான். நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. நம்ம வந்து இந்த கடலை இப்போ வறுத்து போட்டோமே, அதுக்கு பதில் நீங்கள் கேஷ்நட் வேணாலும் அதில் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் நான் நேரமே சொன்னது மாதிரி உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், உங்களுக்கு விருப்பம் உள்ள வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.